அங்கே ஏதோ பெருசாக பிரச்சனை மட்டும் நடந்திருக்குன்னு தெரியுது. ஆனால் அப்பாட்ட அம்மா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது. அப்பா நான் சொல்லி தான் அவங்கிறாரு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா தெரியல. ஏதோ நடந்திருக்கு அது மட்டும் தெரியுது. பா நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கப்பா என்ன நடந்துச்சுன்னு. நீயம்மா சொல்லக்கூடாதுங்கிற. அப்பா என்கிட்ட சொல்லட்டும். அப்பா நீ என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கப்பா, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்.
சரஸ்வதி, நீ வாய் மூடிட்டு நில்லு. நான் அஞ்சுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல தான் போகிறேன். மா, அப்பா சொல்கிறத கேளு. இங்கே பாருமா, அதான் சரவணன் இங்கே வந்துட்டு போனான்.
என்னப்பா சொல்கிறீங்க? சரவண அங்கே வந்தாரா? எதுக்காக? அதான் வந்ததும் அப்பா அம்மா ஃபோன் பேசினாங்களான்னு என்கிட்ட கேட்டார். நான் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டதுக்கு அவர் எதுவுமே சொல்லலைப்பா. அப்பா இங்கே ஏதோ நடந்திருக்குன்னு நான் எனக்கு அது மட்டும் புரிஞ்சிச்சு. சொல்லுங்கப்பா, சரவணன் எதுக்காக அங்கே வந்தார்? சொல்லுங்கப்பா, என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல.
அஞ்சு, இங்கே வந்துட்டு பேச்செல்லாம் ஒன்றும் சரியில்லைம்மா, ரொம்ப ஓவராக பேசுகிறான். நான் சொல்கிறத கேளு. நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ உடனே அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துரு. நீ அங்கே இருக்கவே தேவையில்ல.
என்னப்பா சொல்கிறீங்க? நம்ம வீட்டுக்கு வந்துடணுமா? ஏன்ப்பா என்னாச்சு? என்னதான் நடந்துச்சு சொல்லுங்கப்பா. இங்கே பாருமா அஞ்சு வந்து ரொம்ப பேசுகிறாமா, வந்து பேசுகிற பேச்சே சரியில்லைன்னா பார்த்துக்கோயேன்.
அஞ்சு, காஃபி போட்டாச்சா? வரலாமா?
இல்லைங்க காஃபி போடலை, இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகட்டும். இந்த போட்டுடுறேன்.
டென் மினிட்ஸா? ஃபைவ் மினிட்ஸில் வரேன், போட்டுரு.
ஆ சரிங்க.
என்னம்மா அஞ்சு, அவன் காஃபி கேட்குறானா? அவனுக்கு காஃபி ரொம்ப முக்கியமாக போட்டு கொடு. அது ஒன்று தான் கேடு. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. அவனுக்கு காஃபிலாம் ஒன்றும் போட்டு தர தேவையில்ல. இங்கே பாரு அஞ்சு, அப்பா சொல்கிறத கேளு. நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ உடனே அங்கேருந்து கிளம்பி வந்துருமா. அவன் வந்து என்ன சொல்கிறான் தெரியுமா? வளகாப்பெல்லாம் உங்கள் வீட்டில் நடத்தக்கூடாதான், இங்கே தான் நடத்தணுமா, நம்ம வீட்டில் தான் நடத்தணுமா. அதுக்கப்புறம் அவன் இன்னொரு வார்த்தை சொன்னான், அதெல்லாம் நீ கேட்டனா நீ தாங்குவியா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. எங்களாலே அந்த விஷயத்தை கேட்டுட்டு தாங்க முடியல, உன்னாலலாம் தாங்க முடியுமான்னு சத்தியமாக எனக்கு தெரியலம்மா. அவன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா?
தாங்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய வார்த்தையாப்பா? சொல்லுங்க, என்னவா இருந்தாலும் கேட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லைல்லப்பா. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? அப்படி என்ன தாங்க முடியாத அளவுக்கு சரவணன் சொன்னாரு?
வளகாப்பா இங்கே நடத்திக்கணுமா, குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தைய நீ வச்சுக்க கூடாதாம்மா, நீ பிரித்து அந்த குழந்தைய இங்கே கொண்டு வந்து விட்டணுமா, நாங்கள் தான் வளர்க்கணுமா, ஒன்று அவன் கூட்டிகிட்டு போயிடுவானா.
அப்பா என்ன சொல்றீங்க? குழந்தைய பிரிச்சிடணுமா?
ஆமாம்மா, அவ்வளோ தைரியமாக சொல்கிறான், அவ்வளோ திமிரா சொல்கிறான். எப்படி பாரு, அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். தைரியமா குழந்தைய பிரிச்சிடுங்க, நான் அஞ்சுவா கூட்டிகிட்டு போயிடுறேன், அந்த குழந்தைனால என்னைக்கா இருந்தாலும் ப்ராப்ளம் வரதான் செய்யும், என்னாலலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்குறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாம்மா. எங்களுக்கு கேட்ட உடனே பகீர்னு ஆயிட்டு, என்னடா இது இப்படிலாம் பேசுகிறானே அப்படின்னு. பிறந்த குழந்தைய தாயை விட்டு எப்படி பிடிக்க முடியும்? அந்த குழந்தைக்கு தாய்ப்பால்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது தாய்கிட்ட தான் இருக்கணும். தாய்கிட்ட இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு நல்லது. பிரிக்க சொல்கிறாமா அவன். ஏன்னா அவனுக்கும் உனக்கும் ஏதாவது சண்டை வந்துருமா, இல்லை பிரச்சனை வந்துருமா, அந்த விக்கி வந்து குழந்தைய வாங்கிட்டு போயிடுவானா, அந்த குழந்தைனால ப்ராப்ளம் வருமா, அப்படி இப்படின்னு அது இதுன்றாம்மா. ஐயோ என்னால் கேட்கவே முடியல பார்த்துக்கோ. ஏன்?
அப்பா நிஜமாவே அப்படிதான் சொன்னாங்களா குழந்தைய பிரிச்சிடணும் அப்படின்னு? வளகாப்பு நடத்துறது கூட ஓகேப்பா, இந்த மாதிரி குழந்தைய என்னை பிரித்து வைக்கணும், குழந்தை என்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது எப்படிப்பா நம்மளால முடியும்? பாவம் இல்லை அந்த குழந்தை? அந்த குழந்தை அப்படி என்னப்பா பாவம் பண்ணுச்சு?
ஆமாம்மா, அவன் கல்யாணம் பண்ணும்போதே இதெல்லாம் சொல்லியிருக்கணும்ல. எல்லா விஷயமும் தெரிஞ்சு இவ்வளோ பிரச்சனையும் தெரிஞ்சு உன்னை தான் பண்ணுவேன் உன்னை தான் பண்ணுவேன்னு பண்ணான்ல. இப்போ வந்து அது இது இதுன்னு மாற்றி மாற்றி பேசுனா என்னம்மா அர்த்தம்? முடிவாக சொல்லிட்டேன், இங்கே பாரு தம்பி, நீ பண்ணுறதெல்லாம் தப்பு. என் பொண்ணை உன்னால் பார்த்துக்க முடியலையா, கொண்டு வந்து என் வீட்டில் விட்டுரு, என் பொண்ணை நான் பத்திரமா பார்த்துப்பேன். இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்போ ஒரு மாதிரி பேசுனேன், இப்போ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு செமையாக திட்டி விட்டேம்மா நான்.
சரிங்கப்பா, சரி ஃபோனை வைங்க, ஏதோ கூப்பிடுற மாதிரி இருக்கு அவர்.
ஆ சரிம்மா, சண்டை போடாமல் நீ கிளம்பி வந்துடு அப்பாட்ட.
ஆ ஓகேப்பா. இப்போ சந்தோஷமா உங்களுக்கு? சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு தலையால் அடிச்சுக்கிறேன். அந்த பிள்ளைகிட்ட அந்த விஷயத்த நான் சொல்லி தான் ஆவேன்னு ஆளுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏங்க உங்களுக்கு இந்த பொழப்பு? ஆ ஏன் இந்த பொழப்புன்னு கேட்டேன். அந்த பையனா நேரடியாக அவகிட்ட பேசும்ல, நீங்கள் ஏன் ஆளுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இப்போ அவள் அவங்கிட்ட சண்டை போடுறதுக்கு அந்த பையன்கிட்ட என்னங்க நடக்குது? ஏன் தான் ஆனால் எல்லாத்துக்கும் பிரச்சனை நீங்கள் தான். அந்த பையன் கம்கமாக நம்மள்ட்ட வந்து சொல்லிட்டு போகுது, ஆனால் நீங்கள் இருக்கீங்களே உடனே இதை பெருசாக்கணும் உங்களுக்குன்னு பெருசாக்கிட்டீங்க.
சரஸ்வதி, எதுவாக இருந்தாலும் உடனே சொல்லணும். இந்த பிள்ளை தெரியாமே இருக்கும், இவன் மனசில் வச்சுக்கிட்டே ஒழுங்காக பேசாமல் கொள்ளாமல் இப்படி குழந்தை பிறக்கிற வரைக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பான். தேவையா? அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தாது நிம்மதியாக இருக்கும்ல, அதுக்கு தானே நான் சொல்கிறேன்.
ஆக மொத்தத்தில் பிரச்சனையே பெருசாக்கிட்டியா, இதில் பேச்சு வேற. போங்க அங்கிட்டு.
பா, சரவணன் வந்துட்டு போற மாதிரி இருக்கு. எங்க வந்தாரு? நம்ம வீட்டுக்கா? வர வழியில பார்த்தேன்.
ஆமையா, நம்ம வீட்டுக்கு தான் சும்மா இந்த வழியா வந்தாராம், அதனால இப்படியே வந்துட்டு போனாரியா. வா சாப்பிட்றியா?
இவகிட்ட விஷயத்த சொல்லுவான்னு பார்த்தா கையை பிடிச்சி இழுக்குது. ஷோ கடவுளே, எல்லாத்துலேயும் சொன்னால் தானே ஒரு இது பிறக்கும். இது இருக்கே சரஸ்வதி, சரஸ்வதி நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. வீடு கையா.
ஆ சரிம்மா, சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, சாப்பிட்றேன். சோனி குழந்தைய பார்த்துட்டு இருப்பா போல, நீங்களே எடுத்துட்டு வாங்க.
ஆ சரியா அருணு, உட்காரு, அம்மாவே எடுத்துட்டு வரேன், அவ பிள்ளையே பார்த்துக்கிறட்டும்.
ஓகேம்மா, வர வழியில பார்த்தேன், கை காமிச்சிட்டு போனாரு. என்னடா அஞ்சுவே காணுமே, அவர் மட்டுமா வந்துட்டு போக போறாருன்னு கேட்டேம்மா. அதான் வந்தாரா, இங்கதான் வந்தாரா இல்லை வேற எங்கேயும் போனாரான்னு கேட்டேன்.
ஆமையா, இந்த வழியில வந்துட்டு நம்ம வீட்டுக்கு அப்படியே வந்துட்டு போனாரியா.
ஆ சரிம்மா, சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
சரி, வளகாப்பு தான் இங்கே நடத்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. குழந்தை என்ன பண்ணுச்சு, குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. அந்த குழந்தைய வேண்டாம், இங்கே இருக்க வேணாம், அங்கே கொண்டு போய் விட்டுருவோன்னு எப்படிதான் மனசார சொல்ல முடியுதோ இவங்களாலெல்லாம் தெரியல. பாவம் அந்த குழந்தை, அது என்ன பண்ணும்? ஆ என்ன பண்ணும்? அந்த குழந்தைய நானே அழிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இவ்வளோ சுமந்துட்டு இருக்கேன் நான். நான் இது அழிக்கணும்னு நினச்சிருந்தா எப்போ எப்போவோ அழிச்சிருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை எனக்கு முக்கியம், அதை நான் அழிக்க மாட்டேன்னு பத்திரமா குழந்தைய நான் வச்சிட்டு இருக்கேன். அது புரிய மாட்டேங்குது இவங்களுக்கெல்லாம். எப்படி பேசுகிறாங்க இல்லை, கஷ்டமாக இருக்குது. எதுவுமே அங்கே போய் அவ்வளோ பேசிட்டு இங்கே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி. நான் ஒரு லூசு, இவர் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டால் எக்ஸைட் ஆவார், இவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு லூஸ் மட்டுக்கு இதை போட்டுட்ருக்கேன். கடைசியில் இவருக்கு இவர் எப்படி இந்த ஒரு சுச்சுவேஷனில் வராரு அப்படின்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன் மென்டல் மாதிரி. ஆனால் இவர் மனசுக்குள்ளே இவ்வளோ நினச்சிட்டு இருக்காரு, நாம தான் லூஸ் மாதிரி நினச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கேன்.
டீ போடலையா?
இல்லைங்க, போடலை.
ஏன் போடல அஞ்சு? ஆமா, ஏன் அழுகுற?
ஆமாம், கையில் என்ன ஃபைல் வச்சிட்டு இருக்கீங்க மறுபடியும்?
ஆஃபீஸ் போகலான் இருக்கேன், கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்கு, போய் பார்க்கலாமே டைமிங் இருக்கேன்ட்டு கிளம்பிட்டேன்.
ஆ, ஈவினிங் எங்கேயோ வெளியில் கூட்டி போகிறேன்னு நேற்று சொல்லிட்டு இருந்தீங்க.
அப்படியா? நேற்று நான் சொன்னேனா? எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே. நாளைக்கு நாளான்னைக்கு பார்க்கலாம் சரியா? இன்னைக்கு நான் ஆஃபீஸ் வரேன்னு டா சார்ட்ட சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன். டீ ஏன் போடலை? ஆமாம், ஏன் அழுதுட்டு இருக்க அஞ்சு? எதுவும் ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அழுதுட்ருக்கேன். டீ போட்டு கொண்டு வரேன்.
உங்கள் வீட்டிலேருந்து யாரும் கால் பண்ணாங்களா?
ஆ, இப்போதான் இப்போ தான் பேசிட்டு வச்சாங்க.
ஆ அஞ்சு, எதுவும் சொன்னாங்களா?
சொன்னாங்கங்க, சொன்னாங்க. ஏங்க, வளகாப்பு நாங்கள் நடத்துறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சரிங்க, அது உங்களுக்கு பிடிக்கல ஓகே, அதனால நீங்கள் இப்போ சொல்லலாம், அங்கே வைங்க அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட சொல்லலாம். இதை பற்றி நான் ஒன்றும் கேர் பண்ணிக்கவும் போகிறதில்ல. உங்களுக்கு பிடிக்கல இங்கே வைக்கிறது, உங்களை யாராவது ஏதாவது தப்பாக சொல்லுவாங்க, அதனாலயா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு ஓகே நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் குழந்தைய என்னை என்னை விட்டு பிரிச்சுட்டு குழந்தைய அங்கே கொண்டே விடுறது இது நல்லா இல்லைங்க. எனக்கு ஏதோ இது பிடிக்கலங்க. இது இப்படி பிரிக்கிறது நல்லாவா இருக்குது சொல்லுங்கள்? பாவம் இல்லை அந்த குழந்த. அந்த குழந்த என்னங்க தப்பு பண்ணுச்சு பிறந்த உடனே அம்மாவை பிரிக்கிறதுக்கு? இதை போய் அப்பா கிட்ட நீங்கள் சொன்னீங்களாம்ல, அப்பா ரொம்ப கோவப்பட்டார். கோவப்பட்டுட்டு நீ வந்துரு அஞ்சு, அந்த பையன் உன்னை பார்க்க மாட்டாப்புல போல, நீ வா அப்பா உன்னை பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு பேசுகிறாருங்க. கஷ்டமாக இருக்குது. வளகாப்பு அங்கே நடத்துறது கூட ஓகேங்க, ஆனால் எப்படிங்க குழந்தைய பிரித்து நான் இருக்க முடியும்? அந்த குழந்தைக்கு அம்மா வேணும் இல்லைங்க.
ம், குழந்தைய அந்த உயிரோட அந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு தானே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அந்த குழந்தைய என்னை விட்டு பிரிச்சா அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் திங்க் பண்ணாமல் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே.
இங்கே பாரு அஞ்சு, என்னோட மைண்டில் அதான் தோணுது சரியா? ஓகே, அந்த குழந்தை சப்போஸ் இருந்தாலும் ப்ராப்ளம் வரும், கண்டிப்பாக வரும். எப்படி தான் வீடு கண்டுபிடிச்சி அந்த அம்மா இங்கே வந்துச்சோ தெரியல. இங்கே வந்து ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போகுது. திரும்பவும் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்னோட பேரன், என்னோட பேத்தி, இவன் என்னோட பையன் அப்படின்ட்டு அந்த விக்கியும் அந்த விக்கியோட அம்மாவும் கண்டிப்பாக வருவாங்க. அப்போ நீ அப்படியே சப்போஸ் வந்தாலும் அந்த குழந்தைய கொடுத்துடுவியா? சொல்லு, கொடுத்துடுவியா? இங்கே தானே வருவாங்க. நான் அதை நினச்சி தான் சொல்கிறேன். குழந்தை வேணாம், உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வா, அங்கேயே இருக்கட்டும், அவங்க வளர்த்துக்கிறட்டும், நீ அப்பப்போ போய் பார்த்துக்கோ. அதை சொல்கிறது தப்பாக இருக்கா அவங்களுக்கெல்லாம்? ஆ, ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு தானே நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு தப்பாக தெரியுதா? சொல்லு அஞ்சு, தப்பாக தெரியுதான்னு கேட்டேன்.
ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லலை. அப்படி பிரச்சனை பண்ணிடுவானா? டிவோர்ஸ் ஆகி எல்லாமே முடிஞ்சுது, இனி வந்து அவன் பண்ண முடியுமா? எப்படி சொல்ல முடியும் அவனோட குழந்தை அப்படின்னு? நானும் தான் கொடுத்துருவேனா? அதெல்லாம் வர மாட்டாங்க, யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, சரியா? நீங்கள் கண்டதை சொல்லாதீங்க. இப்படி சொன்னது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை எப்படிங்க பிரிச்சுட்டு இருக்க முடியும்?
வேற வழி இல்லை அஞ்சு, இருந்து தான் ஆகணும் சொல்லிட்டேன். என்னோட விருப்பம் இதுதான். உங்கள் அப்பா என்னமோ கோவப்பட்டு பெருசாக பேசுகிறாரு, கொண்டு வந்து விட்டுரு என் பொண்ணா, கொண்டு வந்து விட்டுரு என் பொண்ணான்னு. விடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் பின்னாடி இனி என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு நானும் யோசிப்பேன் சரியா?
அப்பா இப்போவே கிளம்பி வா கிளம்பி வாங்குறாங்க.
ஏன் நீங்கள் அங்கே போகணுமா? சொல்லஞ்சு, போகணுமா? போகிறதுனா சொல்லு, கொண்டு வந்து விடுறேன்.
போகிறதுனா சொல்லு, கொண்டு வந்து விடுறேனா? அப்போ நான் போகிறது உங்களுக்கு ஓகே வாங்க. நான் போகிறது அப்போ உங்களுக்கு ஹாப்பியா?
நான் அப்படி சொல்லலை. உனக்கு போகிறதுக்குன்னா சொல்லு, கொண்டு வந்து விடுறேன்னு சொல்கிறேன். நான் உன்னை கொண்டு போய் விடுறேன்னு சொல்கிறேன்னா இப்படி இப்படின்னு உங்கள் நேரடியாக அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்தது தப்பா? எனக்கு தோன்றதை நான் சொன்னேன். ஏன் அவங்க பொண்ணு லைஃப்பையும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன யோசிக்கிறேன், குழந்தை இருந்தால் பிரச்சனை வருமோன்னு யோசிக்கிறேன். பட்டு உங்களை நான் விடணும்னு நான் தோணலையே அஞ்சு. குழந்தை தான் பிரச்சனை எனக்கு, நீங்கள் ஒன்றும் கிடையாது.
அது எப்படிங்க குழந்தைய நான் விட்டுட்டு தான் இருக்க முடியும் சொல்லுங்கள்? அது நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதெல்லாம் அப்படி இருக்க முடியாதுங்க.
என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. குழந்தை இருந்தால் லைஃப் எனக்கு ஸ்பாயில் ஆகிடும்னு தோணுது. குழந்தை பிறந்த உடனே இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ யார் என்ன செய்வீங்களோ தெரியாது. குழந்தை உங்கள் கூட இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் என்னோட லாஸ்ட்டு.